Annalakshmi Kitchenல வெண்டைக்காய் தயிர் பச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா மோர் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான டிஷ்ஷு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காய் தயிர் பச்சடி செய்கிறதுக்கு நான் ஒரு 4 வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். அப்படி மோர் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், ஆனால் மோர் குழம்பு கிடையாது. தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வெடித்து வரட்டும். வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். போட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் கருவேப்பிலை போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டுடலாம். நல்லா வெண்டைக்காய் குக் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துடலாம். வெண்டைக்காய் குக் ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் பச்சை மிளகா போதுன்னா ஓகே தான், இல்லைன்னா கொஞ்சோண்டு நீங்கள் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். நல்லா அதை பிரட்டி விட்டு குக் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா குக் ஆகிடுச்சான்னு ஒரு கிராஸ் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் தேங்காய் பூ போட்டுடலாம். தேங்காய் போட்டு நல்லா நான் வதக்கி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம டிஃபன் கொடுத்துறதா இருந்தால் தேங்காய் வந்து இது மாதிரி வதக்கி கொடுங்க. அப்பயே சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் தயிர் கூடயே நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ நான் தயிர் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த குக் பண்ண வெண்டைக்காவை இதில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு சூப்பரான மோர் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு வெண்டைக்காய் பச்சடி. நீங்கள் அதை ஊற வச்சு கடலைப்பருப்பு ஊற வைக்கணும், அரிசி ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, அரைச்சி ஊற்றணும்னு இல்லை. இது மாதிரி குயிக்காக பண்ணி சாப்பிட்லாம். அந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும் சுடுசாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.